Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக நம்ம சேது மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமி மூலமாக நிரூபிச்சிட்டாங்க. இப்போது இங்கே நம்ம தாமரை வாயாலே எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு பயங்கர கோவம் சாவித்திரி மேலே. அவள் தான் சின்ன பொண்ணு, அவள் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணியிருக்கலாம், சேது மேலே ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனால் அவனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு. அதை பக்குவமாக நீ எடுத்து புரிய வச்சிருக்கணும்ல. நீயும் அவ கூட சேர்ந்துன்னு உனக்கு நான் சேதுவவே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அவன் கெடுத்துறதா பொய் சொல்லி அவன் மேலே ஒரு தப்பான ஒரு பழியை போட்டு உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண திட்டம் போட்டிருக்க. அதனால் எத்தனை பொய், எத்தனை நாடகம், இதெல்லாம் உனக்கு தேவையா சாவித்திரி? நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. உன்னுடைய பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிற, அது நல்ல வாழ்க்கையை தேடி கொடு. இன்னொருத்தி புருஷனை இன்னொருத்திக்கிட்டேருந்து பறித்து உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? அப்படி என்ன அவசியம்? ஏன் தாமரைக்கு மாப்பிள்ளையே கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் சாவித்திரி இருந்துட்டு, என்னென்ன உன் பையன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதும் இப்படி வசனமெல்லாம் பேசுறியா? இப்படி பேசுனா நான் விட்டுருவேனா? என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி சேதுக்கு தான் கண்டிப்பாக என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்குவேன். எப்பாடு பட்டாவது என் பொண்ணோட ஆசையை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி எங்கள் லூசுத்தனமாக எங்கள் சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, ஏய் புத்தி கெட்டவளே, ஆள் தான் வளர்ந்துருக்க, அறிவே இல்லை, தடி மாடு மாதிரி இருக்குல்ல, கொஞ்சமாவது மூளை வேலை செய்தான். சேதுவுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, அவனோட பொண்டாட்டி ஒன்னா அந்த வீட்டில் இருக்கா, அப்புறம் எப்படி நீ தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? தாமரை ஏதோ ஆசைப்பட்டாதான், பரவாயில்ல விடு, இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து புரிய வச்சிருக்கணும்ல நீ. தாமரைக்கு வேற ஒரு கல்யாணம் தான் பண்ணி வச்சிருக்கணும். சேதுவே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நீ வாக்கு கொடுத்து இவ்வளோ பெரிய திட்டத்தை நடத்தி எல்லார் முன்னாடியும் ஊர் முன்னாடி சேதுவை அவமானப்படுத்தி இதெல்லாம் தேவையா சொல்லு? கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? யோசிக்கவே மாட்டியே நீ? உன்னெல்லாம் என் வயிற்றுல சுமந்து பெத்தம் பாரு, நான் பாவமாக நினைக்கிறேன், அசிங்கமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவும் திட்டுறாங்க. எங்கள் சாவித்திரிக்கு பயங்கர கடுப்பு, அவங்க நினச்ச காரியம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இங்கே பாருண்ணே, நீ என்ன தான் சொன்னாலும் என் மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. என் பொண்ணுக்கு சேது தான் புருஷன், கண்டிப்பாக அதை நடத்தி காட்டுவேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கத்துக்கு அவ்வளோ ஒரு கோவம். எங்கள் பார் சாவித்திரி, அப்படி ஒரு விஷயம் மட்டும் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. என் பையன் தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு இப்போ நிரூபணம் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் ஊர் முன்னாடி அவன் தலை நிமிர்ந்து நடப்பான். அவன் குடிச்சிட்டதை ஒரு சாக்கா வச்சு நீயும் உன் பொண்ணும் சேர்ந்து ஒரு நாடகத்தை நடத்தி அவன் மேலே அவ்வளோ பெரிய அபாண்டமான ஒரு பழியை போட்டு எல்லார் முன்னாடி அசிங்கப்படுத்தினேன். அதனால் உனக்கு சப்போர்ட் பண்ணி என் பையனை நான் அடிச்சிருக்கேன், அவனை கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடுறதா? நீ பண்ண தப்புக்கு அதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு தாமரைக்கு கல்யாண ஏற்பாடு கூட பண்ணியிருந்தேன். நான் எவ்வளோ முட்டாள்தனமாக இருந்திருக்கேன், நீ சொல்கிறது எல்லாத்தையுமே நம்பிக்கிட்டு இருந்திருக்கிறேன்னு நினச்சாவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. இங்கே பாரு சாவித்திரி, இதுக்கப்புறமும் உன்னை வெளியே விட்டால் கண்டிப்பாக நீ என் பையனோட வாழ்க்கையை அழிச்சிடுவ, நீ பண்ண தப்புக்கான தண்டனையை நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜாங்கம் போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரி மேலேயும் எங்கள் தாமரை மேலேயும் கேஸ் கொடுக்குறாங்க. இவங்க என் பையன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறாங்க, என் பையனை அவங்க பொண்ணுக்கு, அந்த சாவித்திரியோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க வெளியே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எக்கு தப்பான ஏதாச்சும் ஒரு தப்பு நடக்கும், விபரீத வேலை நடக்கும் கண்டிப்பாக. இவங்களால என் பையன் உசுருக்கும் என் மருமக உசுருக்கும் நிறையவே ஆபத்து இருக்குது. அவங்க வாயால் எப்போ என் பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நான் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அவங்க வாயால் வெளியே வருதோ அப்போ தான் அவங்க ஜெயிலுக்குள்ளேருந்து வெளியே வரணும். அது வரைக்கும் இவங்க ஜெயிலுக்குள்ளேயே இருக்கட்டும் சார், இவங்க மேலே நாங்கள் கேஸ் கொடுக்குறோம், நீங்கள் இவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக நம்ம ராஜாங்கம் ஒரு முடிவு எடுத்ததுனால எங்கள் நம்ம சாவித்திரியும் தாமரையும் ரொம்பவே வெடவெடுத்து போயிடுறாங்க. என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டாரு, போலீஸெல்லாம் வந்திருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க எங்கள் சாவித்திரியும் தாமரையும். எங்கள் தாமரை இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா ஏன் மாமா என் வாழ்க்கை விஷயத்தில் நீங்கள் எல்லோரும் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, சின்ன வயசுலேருந்தே நான் சேது மாமா தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் அவர் ஏன் மேலே அதாவது என்ன கல்யாணம் பண்ணிக்காமல் எவ்வளையோ ஒருத்தி, அதுவும் நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஈக்குவலாக அவங்க இல்லவே இல்லை, ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததும் நீங்களும் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்க. இங்கே பாருங்கள் மாமா, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்போது நான் சின்ன வயசுலேருந்து சேது மாமா மேலே அம்புட்டு பாசம் வச்சுட்டு இருந்தேன், அம்புட்டு பிரியம் வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது அதெல்லாம் நான் எங்கத்து போய் கொட்ட? என் சேது மாமா எனக்கு வேணும் மாமா, ப்ளீஸ் என் சேது மாமாவும் என்கிட்டேருந்து பிரிச்சிடாதீங்க, எனக்கு அவர் வேணும், அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, ப்ளீஸ் மாமா தயவு செஞ்சு சேது மாமா கூட என்னை சேர்த்து வச்சிருங்க, சேது மாமாவுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. தமிழ்ச்செல்வி இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அவள் ஃபஸ்ட்டு ஒய்ஃபாக அந்த வீட்டிலே கூட இருக்கட்டும், நான் எதுவுமே சொல்லலை மாமா. ஆனால் சேது மாமாவோட ரெண்டாவது ஒய்ஃபாக நான் இருக்கணும், நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இந்த ஜென்மத்தில் எனக்கு சேது மாமா மட்டும்தான் புருஷனாக இருக்கணும், அவரை தவிர என் மனசில் நான் வேறு யாரையுமே நினச்சி கூட பார்க்க மாட்டேன், ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லி தாமரை எங்கள் ராஜாங்கம் காலில் விழுந்து கெஞ்சி கதறாங்க. இப்படியெல்லாம் பேச உனக்கு நாக்கு கூசலே தாமரை, நீ நம்ம வீட்டில் தானே வளர்ந்த, நம்ம வீட்டு கௌரவம் என்னத்துக்கு ஆகிறது, இப்படியெல்லாம் உன் மைண்ட் எதுக்காக யோசிக்குது, உனக்கு மூளை இருக்கா, எதுக்காக தான் நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சேதுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசுகிற, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட எதுவுமே இல்லை, உன்னை என்ன சொல்லி திட்டுறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல, என்ன தாமரை இதெல்லாம், இங்கே பார் தாமரை, உனக்கு நல்ல விதமாகவே நான் சொல்லி புரிய வைக்கிறேன், அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையை நான் உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நல்ல பெரிய இடமா பணக்கார வீட்டு மாப்பிள்ளையை உனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு தரதுக்கு ரெடியாக இருக்கேன். என்ன ஊர் உலகத்தில் மாப்பிள்ளையா இல்லை, ஏன் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? சேதுவை மறந்துரு, சேதுவை தூக்கி எறிஞ்சிரு, சேதுவுக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்ற உண்மையை நீ ஏற்றுக்கோ. ஏன் சேது சேதுன்னு சொல்லி இப்படி எல்லாரையும் அவமானப்படுத்திக்கிட்டு சேதுவையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு செய்யாத தப்பை இவன் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் ஒரு எல்லார் முன்னாடியும் தலைகுனிய வச்சுக்கிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்குது? இங்கே பாருமா தாமரை, நான் சொல்கிறத கேளு. இந்த மாமா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், யாருக்குமே நான் தீங்கு எல்லாம் செய்ய மாட்டேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேம்மா, இந்த மாமாவை நம்புமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கம் ரொம்பவே பொறுமையாக தன்மையாக இங்கே நம்ம தாமரைக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க. ஆனால் தாமரை இருந்துட்டு, மாமா என்னை கொலகாரி ஆக்கிடாதீங்க, நான் பொல்லாதவளாக ஆயிடுவேன். அப்போது இந்த தமிழ்ச்செல்வி உயிரோடு இருக்கிறது தான் பிரச்சனையா? இந்த தமிழ்ச்செல்வியை கொன்னுட்டு சேது மாமாவும் நான் கல்யாணம் பண்ணிக்கணும். சேது மாமா இல்லாத வாழ்க்கையினால் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் என்னமோ அவனை மறந்துட்டு நீங்கள் வேற ஒருத்தனை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க. மாமா இப்படி மட்டும் இன்னொரு டைம் சொல்லிடாதீங்க, எனக்கு சேது மாமா தான் வேணும். அதுக்கு தமிழ்ச்செல்வியை கொன்னுட்டு நான் ஜெயிலு போகிறதுக்கு கூட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாமரை பேசுனதுமே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம். இங்கே பாரு தாமரை, நீ மிருகம் போல், உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. சார் இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க. அவங்க வாயால் எப்போ நான் சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் உண்டாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் இவங்க வெளியே வரணும். அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதுமே இங்கே தாமரை சாவித்திரியையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போகிறப்ப எங்கள் சாவித்திரி, அண்ணே எனக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டேன், உங்கள் குடும்பத்தை சும்மா விட மாட்டேன், உங்கள் குடும்பம் அழியிறதை என் கண்ணால் பார்ப்பேன், கண்டிப்பாக நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சபிச்சுக்கிட்டே போகிறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, இங்கே பார் சாவித்திரி, நீ ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப வரப்ப நல்ல சாவித்திரியாக தான் வரணும், நல்ல மனசு கொண்ட சாவித்திரியாக தான் வரணும், மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது, அப்படியே தான் நீ கண்டிப்பாக திரும்ப வரப்போகிற. அப்படி இல்லை நீ இப்படியே தான் திமிர் பிடிச்ச ராட்சசி சாவித்திரியாக தான் இருப்பேன்னா நீ கண்டிப்பாக அது வரைக்கும் நீ அங்கே தான் இருக்கணும். அது வரைக்கும் உன்னை நான் வெளியே விடவே சொல்ல மாட்டேன். நான் சொன்ன அப்புறம் தான் அவங்க உன்னை வெளியவே விடுவாங்க. எப்போ உன் மனசு மாறுதோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்கிறாங்க. அண்ணே நான் உங்களை யாரையும் சும்மா விட மாட்டேனே, என் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம மோகனா வந்து தமிழ்ச்செல்விக்கும் சேதுக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டுக்கிறாங்க. எங்கள் மோகனாவோ சாவித்திரி கிட்ட, சாரி நம்ம பாட்டிமா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை எல்லா பிரச்சனையும் இப்போ தான் தீர்ந்து வீட்டுக்கு வந்திருக்கோம். எப்படியோ சேது மேலே இருந்த கலங்கத்தை அந்த கருப்பு சாமி இல்லாமல் தொடச்சி விட்டுருச்சு. அவன் நல்லவன் சொல்லிட்டு ஊர் முன்னாடி எப்படியோ நிரூபித்து காட்டுருச்சு. இதுக்கப்புறம் தான் சேது ஊர் உள்ள தலை நிமிர்ந்து நடப்பான். பாவம் செய்யாத தப்புக்கு அவன் இத்தனை நாள் தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளோ நொந்திருப்பான். எப்படியோ இப்போ தான் அவன் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மோகனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நம்ம சேது சொல்கிறாங்க ராஜாங்க கிட்டே, அப்பா கேக்கில் மயக்க மருந்து கலந்துருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் கேக்கை கூட சோதனைக்கு அனுப்பியிருந்தோம், ஆனால் அந்த டெஸ்ட்டு எடுத்ததில் கேக்கில் எந்த ஒரு மயக்க மருந்தும் கலக்கலைன்னு சொல்லிட்டு தான் ரிசல்ட் வந்ததாக சொன்னாங்க. என்ன நடந்திருக்குன்னே